குடி போதையத்தானே மறந்தாய. அதுக்கு வேணாம் மது பழக்கம், வேணாம் முன்னே குடி பழக்கம், வீணா உடம்பு கட்டு குழலு வேகுமே, உன் ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுமே, உன் ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுமே. 100 ரூபாய் இருந்தா என் தங்க,
100 ரூபாய் இருந்தா ஏ தங்கோ.
100 ரூபாய் இருந்தா அரிசி வாங்கலாம், நீ 150 வச்சிருந்தா கோற்று வாங்குற, நீ 150 வச்சிருந்தா கோற்று வாங்குற. அதுக்கு வேணாம் அது பழக்கம், வேணாம் முன்னே குடி பழக்கம், வீணா உடம்பு கட்டு குடலு வேகுமே, உன் ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுமே, உன் ஆசை மனைவி உள்ள உன்னை நம்பி இருக்கிற உங்க அப்பேத்தா உன் சொந்த வந்தான் அட அத்தனமே இந்த பாலா போன குடியினால தெருவில் வாடுமே. கூட்டம் சுருங்கிருச்சு. இதுக்கு தான் நம்ம நின்றது. வந்தாலும் ஒரு 50 கிலோமீட்டர் 60 கிலோமீட்டர்லேருந்து வந்து உண்மைதானாமா? அதெல்லாம் தர்க்கமெல்லாம் பார்த்து ரசித்த காலம் போயிடுச்சு. இனிமேல் வரும்போது நாரதரெல்லாம் வீணையை கழட்டி வச்சு குத்தாட்டம் போட்டால் ஊரில் ஏற்றுக்குருவாங்க. இன்னைக்கு வர்ற நாரதரெல்லாம் இங்கேருந்தே குதிச்சு பல்ட்டி அடி, முது பெண்டானாலும் செலவை நான் ஏற்றுக்கிறேன். கதைக்கு வரேன். என்னை பார்த்தா வாண்டி கோயிலில் குடல் அலசுற ஆள் மாதிரியே இருப்பேன். பார்க்குற ஆளுக்கு அப்படித்தான் தெரியும். எங்கள் அப்பா வேறு நம்பிராஜன், அம்மா வேறு நங்கை மோகினி.
சரி
7 ஆம்பளை பயலுக. பத்திரிக்கைக்கு ப்ரெஸ்ஸுக்காக கொடுத்துக்கிட்டு இருக்கேன், கதை எடுக்கிட்டு இருக்கேன். என்ன மணியண்டா, புரட்டாசி 3ஆம் தேதி எனக்கு கல்யாணம்.
அண்ணே சந்தோஷம்ண்ணே, சந்தோஷம்ண்ணே.
மொட்டு முண்டை வேணா அது புரட்டாசியில் வைப்பானாடா?
இருந்தாலும் உங்களுக்கு
உனக்கு கல்யாணம்ல.
கிரகம் முடிச்சு வைக்கத்தான் செய்வேன், மூடிக்கிட்டு இரு. எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும்.
ம் ஏன்னு அழுகிற? ஏன் அப்பா அம்மாவும் செத்து போயிட்டாங்களா?
நம்பிராஜன் இப்போ ஊர்களுக்கு நாடகத்துக்கு வர்றதுல உங்களுக்கு காரணம் தெரியுமா?
என்ன காரணம் சொல்லுங்க.
நம்பிராஜன் 3 வாட்டு பாடலாம். இவன் சங்கத்து வேன்ல இருந்து ஏறும் போதே படிச்சுக்கிட்டு வர்றானே, எப்படி விளங்க மாட்டா? நங்கை மோகன் யாராவது பார்த்துருக்கீங்களா?
என்ன
அது இருக்கா இல்லை அந்த பேரை ரேஷன் கார்டுல இருந்து எடுத்துட்டாங்கன்னே தெரியலையே.
என்ன அம்மா நங்கை மோகினி அம்மா சுடுகாட்டில் இருந்துச்சா?
ஆ இல்லைப்பா, மூட்டம் போட்டுக்கிட்டு கறி மூட்டை ஏற்றிக்கிட்டு இருந்துச்சு. மூடிக்கிட்டு இரு.
ஒரு நாள் கூட காமிக்கலையில. அப்பத்தா பழைய போட்டா எங்க ஆத்தா போட்டா இருக்கு பாக்குறியா?
பிசாசு நேர்ல வராது.
மணிகண்டா, என் அழகு தேவதை வருங்கால என் மனைவி இந்த காஞ்சிரங்குளம் அந்த நிறகுலத்து ஐயனாருடைய வாசல்ல வணங்கிட்டு கல்யாணம் பண்ணலாம்னு இங்க கூட்டு வந்திருக்கேன்டா.
அண்ணே நல்லா வணங்கினேன் வணங்கினேன், சாமியை வணங்கினேன். நல்லா.
அண்ணி வந்திருக்க. அண்ணி மூஞ்சிய நான் பார்த்ததில்லடா. அண்ணி பேர் என்ன தெரியுமா?
என்னண்ணே பேரு?
பவித்ரா.
ஆஹா, அண்ணி பேரு சூப்பரா இருக்குண்ணே.
தம்பி, என் கல்யாணத்துக்கு வந்துட்டு நீ பாட்டுக்கு மொய் நோட்டை கலாண்டு போகக்கூடாது.
வரவே மாட்டேன், எட்டி இன்னும் பார்ப்பேன் அண்ணன் கல்யாணத்தை.
ஆமாம், நீ சவரொட்டியெல்லாம் கலாண்டு சுடக்கூடாது, கொண்டே விடுவேன்.
வரவே மாட்டேன். கறி சட்டியை மட்டும் காலி பண்ணிடுவேன்.
பவித்ரா, என் மனைவி வரணும், இந்த ஊர் பொம்பளைய ஊரம் வாயில் அடிக்கணும். பவித்ரா பவித்ரான்னு பேர் வச்ச பொம்பளைய ஊரம் இன்னைக்கு அழுது. பவித்ரா, ஆ பவ்வு,
கச்சு கச்சு.
என்ன ஊமச்சு வீடு மாதிரி உள்ள இழுத்துக்கிச்சு. மணியண்டா, மேடையில் முனி ஓட்டம் இருக்குடா.
அண்ணே இல்லண்ணே, அண்ணி வந்து உங்கள்கிட்ட விளையாடுறாங்க.
டேய், அண்ணியை நான் பார்க்கறதுக்குள்ள பபு உள்ள போயிட்டாளா? அண்ணி எப்படி இருக்கா?
அழகா இருக்காங்கண்ணே, அம்புட்டு அழகுண்ணே அண்ணி.
என் தம்பி சொன்னா சரியா தான் இருக்கு. பவித்ரா, பவி,
பவி, என்ன நாயெல்லாம் ஊழ விடுது?
பவித்ரா, உன் கையே இப்படி இருக்கே, உன் சுருக்கு பை எப்படி இருக்கும்? பபு, என்னைய காக்க போட்டது போதும், உன் முகத்தை என்ன முண்டை நீர்மலைக்கு வந்தது மாதிரி.
அண்ணி வெக்கத்துல நிக்கிறாங்கண்ணே.
அதுக்கு ஜஸ்ட் ஆகாது.
ஓஹோ, தூசி தூசி.
ஜஸ்ட் இந்த வெயில் அடிக்குதுல, முறிய மைசெட்டு அவ்வளோ பவராக இருக்கிறதுனால முகம் கருத்துருமுன்னு எப்படி வளர்த்துருக்காங்க பாரு. உன் முகத்தை நான் பார்த்துட்டு சந்தோஷப்பட்டு உன்னை உடனே பஸ் நீட்டை கொண்டாடணும்டா. Yes yes yes.
Yes yes.
Pavi, முகத்தை காமிடா.
ஐயோ,
போங்க அத்தான்.
ரத்தினமே முத்த வைக்கவா அதுக்காக பந்து எப்போ அண்ணே பாடுனே.
அந்த நிலாவைத்தான் நான் கையில புடிச்சேன்.
அண்ணியே பாடிட்டாங்க.
ஏ ராசாவு
ஏ ராசாத்திக்காக எங்க எங்க கொஞ்சம் நான் பார்க்கிறேன்.
கண்ணு மூடு கொஞ்சம் நான் காட்டு.
கண்ணை மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன்.
குத்தாடி பேல நீ சும்மா ஒண்ணுதான் பொத்துடா.
என்ன ஆளாளுக்கு என்னமோ தாயமூலம் கராடத்தில் பண்ண மாதிரி பாருங்களா என்னடா.
மல்லு வேட்டு கட்டி இருக்கு,
அதில் மீது மஞ்சள் வந்த ஒட்டி இருக்கு.
முத்தழக கட்டி புடிச்சு ஒரு முத்தம்.
உன் முகத்தை காமிடா பவித்ரா.
பாவி
டோட்டல் காஞ்சிரங்குளமே தப்பு பண்ணிருச்சாடா.
அத்தான் அத்தான்
சின்னம்மா சின்னம்மா. ஐயோ, நான் அண்ணன் கொஞ்ச நாளைக்கு வாழணும். கிறுக்கு முண்டை, எந்த காட்டு பிறகு தண்ணி முண்டைனே தெரியலையே. தாலி பேப்பர் வரக்கிறோம் போலாம். அடே மணிகண்டா, எனக்கு படபடன்னு வருது.
அண்ணே
பேக்கில் இது ப்ரெஷர் மாத்திரை போட்டிருக்கியாடா?
இந்த இருக்குனே இருக்குனே, இதை எடுத்துறேனே.
ஐயோ அப்பா, எவனுக்காவது பொம்பளை ஆசை வருமாடா?
அத்தான் அத்தான் அப்படி சொல்ல அத்தான் அப்படி சொல்லாதீங்க அத்தான்.
ஐயோ மேடம் நோ. தள்ளி பேசு கிறுக்கு முட்டை எரச அடிக்குது ஓட்டப்பல்ல இருந்து. என்ன அத்தேன் மைத்த புடுங்கினே அத்தேன்.
அண்ணே முத்தம் வைக்கவா முத்தம் வைக்கான்னு பாட்டெல்லாம் பாடுனே இல்லை, எனக்காண்டி ஒரு அன்னைக்கு லிப்ட் டு லிப்ட் கிஸ் கொடுனே பார்க்குறேன்.
என்னடா
லிப்ட் டு லிப்ட் கிஸ்ஸு.
அத்தான் சின்ன குழந்தை ஆசைப்படுது அத்தான்.
நான் சுடக்குன்னு கையை ஒடிச்சு போய் மயிர்மேனே. லிப்ட் விட்டு லிப்ட் நீ கிஸ் அடிக்க நான் தையல் போட பிரியாஸ்பத்திரிக்கு அலைய. உன் பல்லு அப்படியே 10 குரோடு மாதிரி அப்படியே கவ்வுதவா.
என் கடைசி ஆசையை நிறைவேற்றுக்கண்ணே.
அத்தான்
ஏய் செரு பிச்சு வச்சுடா. நீ வந்து
அத்தான் நீங்க சின்ன வயசா இருந்தாலும் உங்களுக்கு பெருசா இருக்கே அத்தான். மீச
என் மனைவி வந்திருக்கா, ஒரிஜினல் மனைவி.
என்னங்க அத்தான் அப்படி சொல்றீங்க? ரொம்ப
சாரி சாரி
என்னங்க அத்தான் செல்லமா அடிக்கிறீங்களா அத்தான்?
சாரி. என்ன அத்தை ஓத்தா புருஷன் அத்தைங்கிறா. மயிறு மணி நீ பக்கத்துல வரும்போது கத்தால வாட வருதா? இந்த சேலை எங்க வார்த்தை பாரு, பாவாடை கிடைக்காம போஸ்டர் சுத்திட்டு வந்திருக்கேன். அத்தை மயத்தை புடுங்கினாங்க. இனிமேல் பாக்குற ஆம்பளைகளுக்கு யாருக்காவது 32 நாளைக்கு பொம்பளை நினப்பு வருமாயா?
என்ன அன்னைக்கு முத்தம் கொடுக்கவே இல்லை.
தம்பி நீ எந்திரிச்சு போயிரு, தூக்கி போட்டு பொழந்துருவேன் உன்னைய. அவன் நிற்கும் போது அப்படியே அழுகுன வாடையா வருது. உனக்கு என்னடா தெரியும்?
எனக்கு நல்லா இருக்குண்ணே.
இந்த கிறுக்கு பையில டெய்லி மேடையில இவனை பார்த்து விட்டு நேற்றுலாம் கட்லா மீன் குழம்பு வச்சிருக்க அன்பாலயத்துல மண்டை எடுக்குன்னு இவன் மூஞ்சி கணக்கிட்ட வந்து கீழே ஓட்டேன்.
பவி
கண்ணே நீ வா.
அத்தான்
அடியே நான் இங்க வாடி, இங்க வாடி.
இருடி.
வேற வழி இல்லை, அவ்வளோ முடிச்சுக்கிறோம் நானே.
வாங்கிட்டேனா உனக்கு அவர் பொண்டாட்டியா?
ஆமா
எதை பிடிச்ச அத்தான்? உன் வளையல பிடிச்ச அத்தாரா, இல்ல உன் தோட பிடிச்ச அத்தாரா? எதை பிடிச்ச? இல்ல உன் மன
ஏய் இருடி.
ஏய் இன்னைக்கு நாடகத்துல என்ன கிரகம் பிடிச்சி ஆட்டுதுடா. எந்த கிறுக்கு முடியாத அழகா இருக்கீங்களா?
ஏய் அவதாரிப்பல அவதாரிப்பல. நான் கூட நீ என்னைய காட்டி போய் அழகா புடிச்சு வந்துட்டாங்கன்னு தான் அங்கேயும் அச்சம் இல்லாம போச்சு.
அடியே
நான் உங்களுக்கு விடவே மாட்டேன் அத்தான்.
எதை பிடிச்சுக்கிட்டு?
உங்களுக்கு பொச்சு பொத்துன்னு முத்தம்
ஏய் என்னடி சொல்ற?
மொச்சு மொச்சுன்னு நோ.
முத்தம் கொடுத்தேன் ஆளு.
தங்கச்சி
பூ பூக்கும் மாசம்
தை மாசம்
பூ பூக்கும் மாசம் தை மாசம்.
பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம். சின்ன கிளிகள் பறந்து ஆடு, சிந்த கவிகள் குயில்கள் பாடு, புது ராகம் புது தாளம் வந்து சேரும் நேரம் இந்நேரம்.
பூ பூக்கும் மாசம் தை மாசம்,
மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம். பொங்கல பொங்கல வைக்க மஞ்சள மஞ்சள எடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி.
தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி,
புஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் இனி நம் கட்சி நம் கட்சி நம் கட்சி.
நம் கட்சி நம் கட்சி நம் கட்சி.
வாய்க்காலையும் வயற்காட்டையும் படைத்தால் எனக்கென்ன கிராம தேவதை. தெம்மாங்கையும் தெருக்கூத்தையும் நினைத்தால் இணைத்திடும் வாழும் நாள் வரை.
தெருக்கூத்தையோ
மனதினில் கூடி நினைவுகள் ஓடி மண்ண யாரென தேடுது, உன்னை பார்த்ததும் கூடுது. ஓ முத்தமிழ் கவியே வருக, முக்கணி சுவையும் தருக.
முத்தமிழ் சுவையும் தருக,
முத்தமிழ் கவியே வருக, முக்கணி சுவையும் தருக.
முக்கணி சுவையும் தருக,
காதல் எனோ
தீவினிலே
காலங்கள் நாள் தோறும் நாள் வந்தது. சிந்திய வெண்மணி சிப்பியில் முத்தாச்சு என் கண்ணம்மா, தென்னிறம் ஏனையில் என் மன பித்தாச்சு என் பொன்னம்மா. தேளாடும் கண்ணு பாலூரும் நேரம், செவ்வானம் எங்கும் பொன் தூவும் கோலம். சிந்திய வெண்மணி சிப்பியில் முத்தாச்சு என் கண்ணம்மா, தென்னிறம் ஏனையில் என் மன பித்தாச்சு.
பித்தாச்சு
நானே நானா யாரோ நானா, மெல்ல மெல்ல மாறினேனா. நானே நானா யாரோ நானா, மெல்ல மெல்ல மாறினேனா.
யாரோ
தன்னைத்தானே மறந்தேனே, என்னை நானே கேட்கிறேன். உன்னை நான் பார்த்தது வெண்ணிலா வேளையில், என் கண்ணங்கள் உன்னோடுதான், என் எண்ணங்கள் உன்னோடுதான். நான் உனக்காகவே வாழ்கிறேன், இமை போலவே பாடினேன். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
ஒருவர் சாய்ந்து ஓடம் போடு பாடலாம்,
ஒருவர் சொல்ல
ஒருவர் கேட்டு
ஒரு ஒருவர் சொல்ல
ஒருவர் கேட்டு
பாடல் நூறு ஆடலாம் பாடலாம். பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாரோ, பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாரோ, காதல் எந்த தேரில் வரும் தேவன் மகனேயோ, பொன்னின் நிறம் பிள்ளை மனம் வள்ளல் குணம் யாரோ.
கொடியாரோ
ஓ பொன்னின் நிறம் பிள்ளை மனம் வள்ளல் குணம் யாரோ, காதல் எனும் தேரில் வரும் தேவன் மகளேயோ. ஒருவர் மீது
ஒருவர் சாய்ந்து
போலே ஆடலாம் பாடலாம்.
ஆடலாம் பாடலாம்.
நான் தூங்கியே நாளானது, அதுகே எனக்கு ஒரு மோக வந்தது. பால்மேனியோ இது நூலானது, அதுகே எனக்கு ஒரு தாக வந்தது. குழந்தைகள் கூட குமரியும் ஆட மந்த மாருதம் வீசுது, மழைய மாருதம் பாடுது. ஓ என்ன அழகு, எத்தனை அழகு, அழகு இன்றெந்த கை சேர்ந்தது.
மலர் கொட்டி அழகு.
சின்ன அழகு சிற்றிடை அழகு திருநெஞ்சை கொட்டிய அழகு இன்றெந்த தோள் சாய்ந்ததே. எந்தன் உள்ளங்கையில் அவள் உயிரை வைத்தாள், ஒரு சொல்லி மனதை தைத்தாள், சுட்டு விழி பார்வையில் சுகம் வைத்தாள்.
ஒரு மனசை வைத்தாள் சுகம் வைத்தாய் நான்
நான் காதலின் கடலில் விழுந்து விட்டேன், கரம் ஒன்று கொடுத்தா எழுந்து விட்டேன்.
நீ
பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம்.
தை மாசம்.
பொங்கல பொங்கல வைக்க மஞ்சள மஞ்சளை எடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி. புஞ்சையும் நெஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் இனி நம் கட்சி நம் கட்சி நம் கட்சி.
தங்கச்சி 100 வருஷத்துக்கு நல்லா இருக்கு.
அண்ணா வணக்கம்ண்ணா. நல்லா இரு மகராசியாரு. அண்ணா இவ சரி, அவ யாருண்ணா?
இது 70 ரூபாய்க்கு பெரியாரில் வாங்கினேன்.
பெரியார் சந்தையில
இது காரியா வீட்டில் 3 கிலோ 60 ரூபாய்ன்னு வாங்கினேன்.
3 கிலோ 60 ரூபாயா? அண்ணே 3 கிலோ 60 ரூபானா இருக்கிறது 2 கிலோ தானே இருக்கு போல இருக்கு.
உனக்கு 1000 தான் இருந்தாலும் நாத்தனா.
அது எப்படி நாத்துனா?
நாத்தனா வணக்கம். இவர் ஏத்துனார், நீங்க நாத்தனார்.
யா உன்னைய பத்தி தெரிஞ்சு வச்சிருக்கா பாத்துக்க. அவ ஏத்துனாமல இருந்தாலும் நாத்துனாலும் நல்லா தான். என்னன்னு
எவன் குடிய கெடுக்க 87 பொட்டு வச்சிருக்க.
ஆனா உங்களுக்கு கரெக்டா தாங்க இருக்கு.
நம்ம குடும்பத்துக்கு கண் பார்வை விட்டுரு மச்சான்.
அது சாக்கெட்டை பார்த்தா அது
போச்சது
இந்த உடை அண்ணா
அண்ணே உங்க ஜோடி பொறுத்தா நீங்க எம்ஜிஆர் மாதிரியே அண்ணி சரோஜா தேவி மாதிரியே அம்புட்டு அழகா இருக்கீங்க.
இது கேஆர் விஜயா மாதிரி.
நீ பெட்டியை தூக்கிட்டு போறது நல்லது. உன்னை கொண்டு
மச்சான். நம்ம KR விஜயாவும் எம்ஜிஆர் மாதிரியே இருக்குமா?
அப்படி
உங்ககிட்ட விடு.
நான் பார்த்ததிலே எங்கள் அண்ணியை தான் நல்ல அழகி என்பேன், நல்ல அழகி என்பேன்.
நான் கேட்டதிலே இவர் வார்த்தையை தான் நல்ல பொத்து என்
அண்ணே இல்லை, நீங்க இடத்த நேரம் அடிச்சு விடுவிய. நீங்க எவ்வளவு நேரம் எவ்வளவு நேரம்னு பேசுங்க. அண்ணே இங்க வாங்க.
வலைய வெட்டிடும் தான்.
உங்களுக்கு ஜோடியா சேர்றப்பல நீங்க வர்ணிக்கிறீங்க இல்லையா, அவன் நல்லா வர்ணிக்கிறான்.
ம் அவன் ஆயிரம் தான் அண்ணி இல்லையாடா?
அண்ணி அண்ணி எங்க அம்மா அண்ணி
அண்ணே கூப்பிடுறதான் பல பேர் அண்ணி,
அண்ணி
இந்த பண்ணி
அந்த லிஸ்ட்ல சேர்ந்தவன்.
அண்ணி I love you.
அதான் வலைய வெட்டுவான். போவோம் ஒரு ஆட்டம் போடு.
அதனால இடத்துக்கு வந்துட்டோம். இடத்த பத்தி பார்க்கும்போது எவ்வளவு
தேன்மொழி ஒரு அருமையாக பாடினாங்க. உண்மையிலே அன்பு ரசிகர்கள் கைதட்டு ரசிங்க உண்மையிலேயே.
நிறைய கை தட்டுறாங்க. நன்றி.
ஆனால் காஞ்சிரங்குளத்து மேடையில் எல்லா வள்ளியோட நீங்கள் ஏமாத்துற மாதிரி எனக்கு தோணுது. நான் காட்டி கொடுத்துருவேன் தேன்மொழி.
நானா? நான் என்ன ஏமாத்துறேன்? எவ்வளவு கருத்து சொல்லியிருக்கேன், இப்படி பேசியிருக்கேன்.
தேன்மொழி வள்ளிக்கு ஆட தெரியுமான்ட்டு எனக்கு மெசேஜ் வருது. கைதட்டலாம் முடிஞ்சு, சோழி முடிஞ்சு. எத்தனை வாயில சிலிண்டர் வச்சாலும் பருப்பு வேகலைடா.
மெசேஜ் அனுப்புனாங்களா?
அப்ப நீங்க என்ன வந்து காட்டி கொடுக்கலாம்?
தேன்மொழி வள்ளி ஆடி ஆகணும். காஞ்சிரங்குளத்து மேடையில பெரிய பெரிய மகான்களா வந்த மேடை.
நீங்க
ஆடியும் ஆகணும், ஆவணியும் ஆகணும்.
அண்ணே, நீங்க எல்லாருக்கும் சொல்லி எல்லாருடைய பேரையும் சொல்லி பேரும் புகழும் வாங்கி கொடுக்குறீங்க. ஆனா உங்களுக்கு ஒரு பெருமை இருக்கு தெரியுமா? ஆரம்பத்தில் ராதாகிருஷ்ணன் வந்து பப்புனா வந்தார். நான் அவருக்கு ஜோடியா டான்ஸராக இருந்தேன்.
அன்பார்ந்த
இல்லை, இதில் என்ன இருக்குண்ணே, இது பதவி உயர்வுண்ணே. பாருங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தாவே இருந்தாலும் கதாநாயகனுக்கு அப்புறம் என்ன ஆச்சு? அப்பா வேடம், அண்ணன் வேடம் அதெல்லாம் போட்டு தானே இருக்கு. அவங்க அவங்க கதாபாத்திரம். இது பதவி உயர்வு.
உண்மை.
பதவி உயர்வு வந்து சொல்லும்போது அவரை பிரச்சனை கிடையாது. ஆனால் ஏகப்பட்ட பிரச்சனைக்கு அப்புறமும் இப்படி ஒரு பேரும் புகழும் ராதாகிருஷ்ணன் வாங்கியிருக்காப்ல அப்படின்னா உண்மையாலுமே சொந்த உழைப்பு, அவருடைய முயற்சி தான். ஏன்னா எத்தனையோ தடவை ராதாகிருஷ்ணன் ஒத்துழையம் போட்டு யாரு கூடவும் நடிக்க விடாம, எந்த சங்கத்திலையும் சேர விடாம, அதெல்லாம் நான் பார்த்தவ, கூட இருந்தேன், ஒரே சங்கத்துல இருந்து நிறைய பார்த்தவ. ராதாகிருஷ்ணன் பட்ட கஷ்டத்தெல்லாம் நான் உணர்ந்தவ. ஆனால் அதுக்கு அதையும் மீறி தன்னுடைய விடாமுயற்சியாலும் விடா உழைப்பினாலையும் இப்படி ஒரு முன்னுக்கு வந்திருக்காப்புல, பல பேருக்கு நன்மையை செஞ்சிருக்காப்புல. அப்படின்னு ரொம்ப கடவுள் உங்களுக்கு நிறைய அருளையும் கொடுக்கணும், நிறையா பொருளையும் கொடுக்கணும், இன்னும் நீங்கள் பல பேரை வாழ வைக்கணும் அப்படின்னு நான் மனசார கேட்டுக்கிறேன்.
ஏங்க நாத்தனா சோடியா நடிச்சீங்களா?
அங்கிட்டு போடி, ஏன்னா அவனை தொடுறேன்னு நீ என்னைய தொட்டுக்கிட்டு இருக்க
அண்ணே எல்லாமே நம்ம பவித்ரா அண்ணி வந்த நேரம்னே.
என்ன? அதனால இந்த இடத்துல ஆடணும் அப்படின்னு நீங்க சொல்லும் பொழுது உங்களோட சேர்ந்து ஆடி ரொம்ப நாள் ஆச்சு. எவ்வளவு வருஷம் ஆச்சு?
திறமைக்குத்தான் பரிசு. இதுல யாரும் பெரிய ஆள் இல்லை.
சரி,
உங்களுடைய திறமையினால இன்னைக்கு எத்தனையோ ஊர்ல தேன்மொழி வேணும்னு கேட்குறாங்க. இந்த காஞ்சிரங்குளம் மக்கள் கைதட்டிட்டாங்கன்னா நல்லதொரு நடிகராக ஏற்றுக்கிட்டாங்கன்னா.
நீங்களும் கேட்டீங்களா அன்னைக்கு தேனு எதுக்கா வேணும்னு கேட்டீங்க.
ஏய், இது மொழி.
நீ அதிகமா குடிச்சிடாத, புறை ஏறிடும்.
நம்மளோட வாய் பேசி அந்த கதாபாத்திரத்துல இருந்தே மாறி வந்திருக்காங்க தேன்மொழி, அதை மறந்துடாத.
அதனால மயிலாடும் பாறையில நாங்க ஆடி இருக்கோம்.
மயிலாடு பறையில நாங்க ஆடி இருப்போம்.
காஞ்சிரங்குளமையில் காட்டு பொட்டலில மெடல் வாங்கி இருக்கோம். நாங்க போகாத ஊரும் இல்ல, நாங்க இப்ப வாங்காத பேரும் இல்ல. போகாத ஊரும் இல்ல, நாங்க இப்ப வாங்காத பேரும் இல்ல.
நாங்க இப்ப வாங்காத பெருமில்லை.
அட மகிழாடு பாறையில நாங்க ஆடி இருக்கோம். மதுரை மெயின் காட்டு பொட்டலில மெடல் வாங்கி இருக்கோம். திருச்சி, சேலம், தஞ்சாவூர், காஞ்சி, பொள்ளாச்சி போனேன். ராணி போல நாட்டியமாகி பெரும்பேர் வானேன். பேரு பெத்த சென்னையில பரிசு பல வாங்கி வந்தேன். பெரியவங்க கையில தான் பதக்கம் பல விட்டு வந்தேன்.
போதுமாண்ணே?
போதும், பேர் இருக்குல்ல, அப்ப நீக்க சொல்றியா? பழைய வாட்டலாம்.
பழைய பாட்டு பறவையோட வந்துருமா? ஆலோலம் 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 ஆனவர் போற்றிடும் அருளாளம்.
ஆலோலம் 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 ஆண்டவன் போட்டிடும் அருளாலும்.
ஆலோலம் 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 ஆனவர் போற்றிடும் அருளாளம். வானில் வட்டமிட்டு வந்து சேரும்
வந்து வந்து சேரும்
வண்ண வண்ண கிளிகளின் பிடிவாதம், வண்ண வண்ண கிளிகளின் பிடிவாதம். சோ அண்ணா அண்ணா, இதுகெல்லாம் வச்சுக்கிட்டு ஒண்ணும் பண்ண முடியாது.
நாளைக்கு கிடமாட்டில் விட்டுட்டேன் அண்ணே.
இடம் வந்து முக்கியமான இடம்.
ஆ
தவரிசிகள் தவமுனிவர்கள் யார் வேணாலும் வரலாம்.
நிச்சயமாக.
யார் வந்தாலும் நீங்க பாத்துக்கிறீங்க.
அதுக்கப்புறம் உன்னை
அவளுகள்கிட்ட விடுங்க, அவளுக்கு ஒரு வழி பண்ணிடுவாளுக.
நான் பாத்துக்கிறேன் நாத்தனா.
என்ன
நாத்தனா ஆலோலம்.
சோ.
ஆனா சொல்லுவாங்க, காந்தபுரத்துக்கு போய் நீ என்னடா பண்ணீங்கன்னா மசரை புடுங்கன்னு சொல்லு.
பவி.